எல்லோருக்கும் வணக்கம். இன்று மகாபாரத கதை ஒன்றை பார்க்கலாம். இது ஜோசியத்தின் பெருமையை விளக்கும் கதை. பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான நகுலன் அல்லது சகாதேவன் ஜோசியம் பார்ப்பதில் கைதேர்ந்தவர். ஒரு காரியம் நடப்பதற்கு அவன் நாள் குறித்து கொடுத்தால் அந்த காரியம் வெற்றியுடன் நடைபெறும். இது எல்லோருக்கும் தெரிந்தது. பாண்டவர்களுக்கும் தெரியும், கௌரவர்களுக்கும் தெரியும். யுத்தம் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு யுத்தத்திற்கான தேதி குறிப்பதற்காக துரியோதனன் சகாதேவனை நாடி வருகிறான். சகாதேவனுக்கும் நன்கு தெரியும் யுத்தம் பாண்டவர்களுக்கு எதிராக. ஆனால் சகாதேவன் தேதி குறித்து கொண்டால் குறித்து கொடுத்தால் அந்த தேதியில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டால் வெற்றி கௌரவர்களுக்கு என்பது சகாதேவனுக்கும் தெரியும். ஆனால் தான் செய்யும் தொழில் தர்மத்தின் நிலைநாட்ட தான் தொழிலில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் துரியோதனுக்கு தேதி குறித்து கொடுக்கிறான், துரியோதனன் வெற்றியடையட்டும் என்று. அதேபோல் தேதி குறிக்கப்பட்டது. குறிக்கப்பட்ட நாள் ஒரு அமாவாசை. அடுத்து வரும் அமாவாசையில் யுத்தம் தொடங்கினால் வெற்றி கௌரவர்களுக்கு என்று தேதி குறித்து கொடுக்கிறார் சகாதேவன். இதை அறிந்தவுடன் பாண்டவர்கள் அனைவரும் பயத்தில் உறைந்து விடுகிறார்கள். எவ்வப்பொழுது பிரச்சனை வருகிறதோ அவ்வப்பொழுது அவர்கள் கிருஷ்ணனை நாடுவார்கள். அதேபோல் அவர்கள் கிருஷ்ணனை நாட கிருஷ்ணனை நான் பார்த்துக் கொள்கிறேன் சொல்லிவிட்டார். அமாவாசைக்கு ஒரு நாள் முந்தி முந்தினை முந்திய நாள் என்ன செய்கிறார்? தர்மரை கூப்பிட்டு, நீ ஆற்றங்கரைக்கு செய்து திதி உன் மூதோ முதியோர்களுக்கு திதியை கொடு என்கிறார். ஆனால் தர்மரை கேட்கிறார், நான் எப்படி இந்த அமாவாசை வரவில்லை, நான் எப்படி திதியை கொடுப்பது என்கிறார். நீ நீ முதலில் ஆற்றங்கரையில் போய் நெல் என்கிறார்கள். நீ திதி கொடுப்பதற்காக தயாராக நெல், அது திதி கொடுக்க வேண்டுமா என் வேண்டாமா என்பதை பின்பு நான் சொல்கிறேன் என்று கூற தர்மரும் கிருஷ்ணனின் பேச்சுக்கு கே கட்டுப்பட்டு திதி கொடுப்பதற்கு ஆற்றங்கரைக்கு நெருங்குகிறார். இதை பார்த்தவுடன் சூரியனும் சந்திரனும் ஆச்சரியப்பட்டு தர்மரின் அருகில் வந்து நிற்கிறார்கள். அப்போது த கிருஷ்ணன் தர்மரை கேட்கிறார், அமாவாசை என்றால் என்ன? அப்படி சொல்கிறார், சூரியனும் சந்திரனும் என்று ஒன்றாக நிற்கிறார்கள், அதுதான் அமாவாசை. இங்கு பார், அவர்கள் இருவரும் உன் அருகில் நிற்கிறார்கள், இன்றுதான் அமாவாசை, இன்று உன் திதியை கொடு என்கிறார். அதே போல் தர்மரும் அன்று திதியை கொடுத்துகிறார் கொடுக்கிறார். மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய முறைப்படி எல்லாவற்றையும் செய்கிறார். அப்பொழுது அப்பொழுது த துரியோதனன் குழப்பி விடுகிறான். அவனுக்கு குழப்பமாகிவிட்டது. அமாவாசை இன்றுதான் என்று நினைத்து கொண்டு, அதாவது தர்மர் கூட திதி கொடுத்த நாளையே அமாவாசை என்று எண்ணிக்கொண்டு யுத்தத்தை ஆரம்பித்து விடுகிறான். யுத்தத்தை ஆரம்பித்த பின் என்ன, யுத்தத்தில் யார் ஜெயித்தார்கள் என்று நாம் எல்லோருக்கும் தெளிவாக தெரியும். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நடக்கப் போவதை மாற்றும் சக்தி எந்த ஜோசியக்காரனுக்கும் கிடையாது. அது சகாதேவராக இருந்தாலும் சரி, இல்லை பிரம்மாவாக இருந்தாலும் சரி, நடக்கப் போவதை மாற்றும் சக்தி எந்த ஜோசியக்காரனுக்கும் கிடையாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.